ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி திரும்பி வந்து விட்டேன். அவன் நான் திரும்பி வந்து உங்களுடன் நின்று பேசி கொண்டிருப்பதற்கு காரணம் இதோ பின்னாடி இருக்கும் என் தெய்வங்கள் தான். பாபா மற்றும் இருக்கும் முருகர், விநாயகர், மற்ற அத்தனை தெய்வங்களும் தான் காரணம். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லுவேன். ஏனென்றால் எனக்கு அட்டாக் இருந்தது. இன்னும் பல காரணங்கள் எனக்கு சிம்டம்ஸ் காமிச்சது. அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் கிளியராகி நேற்று தான் எனக்கு முடிவு தெரிந்தது. இன்று வந்து உங்களுடன் நான் ஹாப்பியாக உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். இரண்டு வாரமாக நான் நானாக இல்லை. அதற்கு காரணம் இதோ என் பின்னே இருக்கும் என்னுடைய தெய்வங்கள் தான். நீங்களும் இது மாதிரி தெய்வங்கள் மேல் நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்ல மாட்டேன். அது அவரவர்கள் இஷ்டம். இருந்தாலும் சொல்கிறேன், இதுவும் ஒரு பங்கு இருக்கத்தான் செய்கிறது. நான் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன். நான் நிறைய இயற்கை மருந்துகள் சாப்பிடுவேன். டெய்லி இந்த நம்ம அஞ்சாறு டப்பிலன்னு சொல்கிறாங்கல்ல, அதை எல்லாத்தையும் போட்டு கஷாயம் வச்சு குடிப்பேன். கருவேப்பிலை குடிப்பேன், நெல்லிக்காய் சாப்பிடுவேன், என்ன கசப்பாக இருந்தாலும் சாப்பிடுவேன். இவ்வளோதையும் சாப்பிட்டும் எனக்கு ஏன் அந்த மைல்டு அட்டாக் வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. சற்று குழப்பமாக தான் இருந்தது. அதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, நான் ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்துட்டேன். சுத்தமாகவே சாப்பிடல. வே காரணம் என்னென்னா, வேலை கொஞ்சம் வேலை, அது டென்ஷன், முடிச்சுட்டு சாப்பிடுவோம், முடிச்சுட்டு சாப் சமையல்லாம் பண்ணியாச்சு. நான் சாப்பிட டைம் இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் சாப்பிடல. அதோட ரியாக்ஷன் தான் வாய்வு. இந்த வாய்வு என்னுடைய உடம்பு, சில பேருக்கு ஒரு ஒரு விதமான உடம்புகள் இருக்கும். எனக்கு வாய்வு உடம்பு. இந்த வாய்வு உடம்பு இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நீங்கள் வந்து அந்த டைமுக்கு, இதை நான் என்னோடய கஷ்டத்தின் இந்த இரண்டு வார கஷ்டத்தின் அனுபவத்தில் உங்களிடம் சொல்லுகிறேன். கண்டிப்பாக அந்த வேலைக்கு பசிக்குதோ பசிக்கல, நான் பசித்து தான் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ என்னை நேற்று இந்த இந்த உடம்புக்கு வந்ததுலேருந்து இல்லை, பசிக்குதோ பசிக்கலையோ வ வயிற்றுக்கு அது வந்து போட்டுடணும் உள்ளே அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்து காலையில் எட்டு எட்டரைக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்றேன். ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்றேன். அதே மாதிரி மதியானமும் ஒன்று ஒன்றரைக்குள்ளே சாப்பிட்றேன். நைட்டு ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே சாப்பிட்றேன். இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா, அது ஏதோ ஒரு இது சொல்கிறாங்க, நமக்கு பெரிய டாக்டருங்க கிடையாது, இருந்தாலும் மற்றவங்க பேசுகிறத வச்சு டாக்டர்ஸ் இந்த மாதிரி நம்ம எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறோம் இல்லையா, அங்கெல்லாம் பேசுகிறாங்க. என்னென்னா, நம்ம பசி வந்த உடனே நமக்குள்ளே ஏதோ ஒரு அந்த அசிடிட்டின்னு ஏதோ சொல்கிறாங்க. அது என்னன்னு இப்போ சரியாக பேசல, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அது வ அப்படியே அந்த நம்ம சாப்பாடு போடுவோன்னு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குமா அந்த டைமுக்கு. அதுக்கு ஏதோ வேலை வேணுமா அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அந்த டைமுக்கு அதுக்கு சாப்பாடு போடலை அப்படின்னா அது உடம்பு பூரா அந்த ஏதோ ஒரு நீர் மாதிரி பரவிடுமா. அதுதான் வாய்வு கேஸாக வருது. அது போய் எங்கெங்கே நம்ம முட்டி, மூட்டு, கால், கணுக்கால் ஜாயினிங் எங்கே இருக்கோ, ஹார்ட்டு பேக் சைடு அது மாதிரியெல்லாம் போய் உட்காந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நடந்த சம்பவம் அன்றைக்கி அதுதான். அன்றைக்கி ஃபுல்லாக நான் சாப்பிடாம இருந்துட்டு ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டேன். நான் வந்து இது கொளத்தூருக்கு இந்த மீன் வாங்கலான்னு கிளம்பி போயிட்டேன். அங்கேருந்து வரும்போது என்னென்ன நடந்ததுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே.